ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். காஞ்சி மகான் மகா பெரியவா. நாளை பிப்ரவரி ஒன்று. இந்த ஒரு நாளில் சிவனுக்கும் முருகனுக்கும் சேர்ந்து ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி தான் நான் உங்களிடம் கூறப்போறேன் அப்படின்னு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயலை பற்றி அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். நாளை வருகின்ற பிப்ரவரி ஒன்றுல சிவனுக்கும் முருகனுக்கும் ஏற்று நம்ம ஒரு தீபத்தை ஏற்றணும். இந்த ஒரு தீபம் தைப்பூசத்துக்கும் பௌர்ணமிக்கும் ஏற்றுகின்ற ஒரு தீபத்தை போல இருக்கும். இதனுடைய சக்தி நம்முடைய வாழ்வையே மாற்றக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா தைப்பூசமும் பௌர்ணமியும் இரண்டும் சேர்ந்து வருகிற ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு அரிய நாளாக கருதப்படும். அதுவும் இந்த ஒரு நாள் இரவுல வீட்டில் செய்யக்கூடிய ஒரு சிறிய தீபம் கூட சனி பகவானுடைய துன்பங்களை நிச்சயமா தூக்கும், நிச்சயமாக குறைத்து விடும், பணவரவை திறக்கும், எதிரிகள் அனைவரையுமே உங்களுடைய வாழ்க்கையை விட்டு ஓட விடும். வீட்டில் சுபசக்தியை இது வரைக்கும் ஏ உங்களுடைய வீட்டில் சுபசக்தியே இது வரைக்கும் நடக்கலை, சுபகாரியங்கள் எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கவே இல்லை அப்படின்னா நிச்சயமா இந்த ஒரு தீபம் உங்களுக்கான ஒரு தீபம். இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி விடுங்க, உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அது ஏதாவது ஒரு முறையில் எப்படியாவது உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் ஒன்று நடந்தே தீரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் சிவனுக்கும் முருகனுக்கும் இந்த ஒரு நாள் இருக்கிறது. இந்த ஒரு நாளில் எப்படியாவது இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி விடுங்க. Thaipusam முருகனுடைய விருப்ப நாளாக கருதப்படும். வேலோட சக்தி முருகனுக்கு உச்சத்தில் இருக்கும். பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலாவின் சக்தி. இந்த இரண்டு சக்தியிலும் ஒரே நாளில் சேரும் பொழுது தீப சக்திகளை மூணு மடங்கு இன்னும் அதிகரிக்கும். அதனால இன்று நம்ம செய்யும் தீபம் உங்களுடைய வீட்டுக்கும் மனதுக்கும் நேரடியான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, குங்குமம், அதனுடன் நெய், துளசி இலை, வெற்றிலை, பசும்பால், இது மட்டும் இருந்தாலே போதும். ஆனா இதை வைத்து நீங்க இந்த ஒரு தீபத்தை செய்யலாம். ஆனா அந்த ஒரு தீபத்தை செய்யறதுக்கு முன்பாக வீடை நம்ம சுத்தம் செய்யணும். சுத்தம் செஞ்சுட்டு சிவன் அதனுடன் முருகன் புகைப்படம் இருக்கிற மாதிரி உங்களுடைய வீட்டு பூஜையில எடுத்து வைத்துக் கொள்ளணும். சிவனும் முருகனும் ஒரே புகைப்படத்துல இருந்தது அப்படின்னா மிகவும் சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு புகைப்படத்தை எடுத்து உங்களுடைய வீட்டுல வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு மூணு தடவை ஒரு ஆழ்ந்த மூச்சை உங்களுடைய உடம்புல இருந்து இழுத்து விடுங்க. மனதளவுல சிந்தனையானது உங்களுக்குள்ள தூய்மையை வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றணும். இந்த ஒரு தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னா, சிறிய தாமரை அல்லது குடத்துல நெய்யை வந்து ஊற்றி கொள்ளுங்கள். மண் அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அதுல நீங்க நெய்யை நெய்யை ஊற்றி கொள்ளுங்கள். ஊற்றி கொண்டு அதனுடன் குங்குமத்தை சிறிதளவுக்கு சேர்த்து அதுக்கப்புறமா வெற்றிலை, அதனுடன் துளசி இலைகள் அதையும் நீங்க அந்த தீபத்துக்கு கீழே வச்சாலும் சரி, அந்த தீபத்துக்கு கீழே வெற்றிலையையும் துளசியையும் வைத்து அதற்கு மேலே நீங்க இந்த தாமரையவோ இல்லைன்னா அகல் விளக்கு அல்லவா, அந்த அகல் விளக்கை வைத்து அதனுள்ள வந்து நீங்க எள்ளெண்ணெயை ஊற்றி அதற்கப்புறமா குங்குமத்தை சிறிதளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பசும்பாலை ஒரு மூணு சொட்டு அளவுக்கு பசும்பாலையும் அந்த தீபத்துடன் சேர்த்து சிவனுக்கும் முருகனுக்கும் முன்பால் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி விடுங்க.
முக்கியமாக அந்த ஒரு தீபம் எரியும் போது உங்களுடைய மனம் முழுவதும் அமைதியுடன் இருக்க வேண்டும். எந்த விதமான கவலைகளும் கஷ்டங்களும் உங்களுடைய மனதிற்குள் தோன்றவே கூடாது. முழுக்க முழுக்க சிவன், முருகன் இவருடைய மந்திரங்கள் இவரை பற்றி தான் உங்களுடைய மனது முழுவதும் யோசித்து கொண்டே இருக்கணும். அப்படி இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல ஏற்றி விட்டீங்க அப்படின்னா, தீபத்தை ஏற்றிய போது மெதுவா ஏழு முறைகள் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவா நமக அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். அதுவும் ஏழு முறைகள் கூறணும். ஓம் நம சிவாயன்னு கூறும் பொழுது சிவபெருமானின் அருளும், ஓம் சரவண பவா நமக அப்படின்னு நீங்க கூறும் பொழுது முருகப்பெருமானினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். மனசோடு நீங்க சொன்னீங்க அப்படின்னா முழு சக்தி உங்களுடைய வீட்டுல மிகப்பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு நீங்க இதை மட்டும் செய்து விடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மன அமைதி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாம இருந்துச்சுன்னா இந்த ஒரு தீபத்தை ஏற்றினதுக்கு அப்புறமா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மன அமைதியானது ஏற்படும். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். வேலை மற்றும் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால காண முடியும். சனி, ராகு, கேது தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து குறைந்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த ஒரு நாளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தீபத்தை ஏற்றியதுக்கு அப்புறமா ஐந்து அல்லது பத்து நிமிடங்களுக்கு பிறகு அமைதியா சித்தத்தை வந்து நீங்க கவனிக்கணும். நீரோட சுத்தம் செய்யும் எண்ணம் மனதில வைத்துக் கொள்ளணும். நீர் வந்து எப்படி சுத்தம் செய்யுமோ அந்த அளவுக்கு அந்த எண்ணத்தை உங்களுடைய மனதிற்குள் வைத்துக்கொண்டு குழந்தைகள் அல்லது குடும்பத்தினர் அங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதனுடைய சக்தி பெரிய அளவுல நிச்சயமாக கிடைக்கும். தீபத்தை இரவு எட்டு மணிலிருந்து பன்னெண்டு மணி வரை நீங்க ஏற்றலாம். பௌர்ணமி நாள் அந்த ஒரு நாள்ல நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது இதனுடைய சக்தி உங்களுக்கு பத்து மடங்கு அதிகமாக கிடைக்கும். தைப்பூசத்துல நீங்க ஏற்றும் பொழுது முருகனுடைய விரல் சக்தி முழுமையாக செயல்படும். தீபத்தை பார்த்து இந்த ஒரு வரியை நீங்க மெதுவாக சொல்லுங்க. சிவா முருகா, இன்று என் வீட்டில் வா வீட்டிலும் வாழ்க்கையிலும் சக்தி, நலம், செல்வம் அனைத்துமே வரட்டும். இதோ உங்கள் வீட்டில் நேர்மறை சக்தி பரவட்டும் அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க கூறுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும். பிப்ரவரி ஒன்னு Thaipusam பௌர்ணமி இரண்டும் சேர்ந்து வருகின்ற இந்த அரிய நாள்ல இந்த ஒரு தீபத்தை சிவனுக்கும் முருகனுக்கும் ஒரே நேரத்துல ஏற்றுங்க. இதனுடைய அருளானது உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். சிவமூர்த்தி மற்றும் முருகப்பெருமானின் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். ஜெய் சிவா, ஜெய் முருகா. மனதார நினைத்து முருகப்பெருமானையும் சிவனையும் இந்த ஒரு நாள்ல வழிபடுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை சிவனும் முருகப்பெருமானும் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றியமைப்பார். எனவே தவறாம நாளை இரவுக்குள் இந்த ஒரு தீபத்தை எப்படியாவது ஏற்றி விடுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகா பெரியவா சரணம். நல்லதை நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.